கத்தி கத்தியில் பாக்ஸை ஓப்பன் பண்ணுறோம். இப்போ பாக்ஸை ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ளுக்குள்ளார ஒரு பாக்ஸ் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியுது. இப்போவே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க கிட்டத்தட்ட இது என்னென்னு. பாக்ஸை காமிங்க, ஆட்டாத, இந்த பக்கம் திருப்பி காமி, ஆ ஆப்போசிட் சைடில் திருப்பிக்கிறேன். இப்படி இப்படி அதுக்கு நேர் கீழே ஆப்போசிட்டாக திருப்பிப்போம். இப்போ அது ரிவேர்ஸ் இருக்குது. கொண்டு நானே காமிச்சிக்கிறேன். இப்படி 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 ஆ பாருங்கள், கிட்ட வை. பார்த்தீங்கன்னா இப்போ இது உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கு கிட்டத்தட்ட. தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து கார்லேயே மாட்டிகிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு. காரில் வந்து முதல்ல வந்து நிறையா இது இருந்தது, அப்படி ப்ரெஸ் பண்ணால் ஹோல்ட் ஆகிற மாதிரி எல்லாம் இருந்தது. ஆனால் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு டைப் வந்திருக்குது. இது என்ன அப்படின்னா, இது வந்து காரில் மேலே கண்ணாடியில் ஃபிட் பண்ணிட்டோம்னா அப்படியே நம்ம ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இது கீழே விழுகாது. மற்றதெல்லாம் வந்து கீழே விழுகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஓ, இதில் நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குதாட்டாக்குது. இந்த பாக்ஸெல்லாம் தள்ளி வை. டேய், இந்த ரெண்டு பாக்ஸையும் தள்ளி வை. இது வந்து இப்போ மாட்டுற மாதிரி ரெடி பண்ணியாச்சு.
இதில் ஃபோன் மாட்டுறது எது எதுன்னு பாரு விக்னேஷ்.
ம் ம்
அதான் ஃபோன் மாட்டுறதா? ஆ, இழுத்துக்கிறது ஃபோன் மாட்டுறதுக்கு.
ம்
ஆ ஆ இது எப்படி வேணால் சே சே சேக் பண்ணிக்கலாம். அது வந்து இதில் கண்ணாடியில் இதில் மாட்டுறதா?
ரியர் வியூ மிரரில் மாட்டுறது.
ஆ, அவ்வளோதானா? சரி, நம்ம கார்லேயே கண்ணாடியில் மாட்டிக்கலாமா? அது எதுவும் உளுந்தது பாரு, என்னென்னு பாரு.
ரொம்ப லூஸ் பண்ணிட்டேன்.
ஆ சரி, கார் சாவி எடுத்து வா, காரில் மாட்டி பார்க்கலாம்.
பாஸ் பண்ணுங்க சார்.
இப்போ நாங்கள் கார் கண்ணாடியில் மாட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறோம், பார்க்கலாம். டேய், அப்படி திருப்பி மாட்டிகிட்டே இருக்குது.
கரெக்டாக தான் மாட்டி. ம் ஓகே.
எனக்கு தெரிஞ்சு அந்தல சைடில் இருந்தது இப்படி மாட்டுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே, மாட்டிக்கலாம். இப்படி சொல்கிறீங்களா?
ம்
ம் ஓகேவா?
ம் ம் இப்போ மாட்டியாச்சு.
ம்
செல்ஃபோன் எடுத்து வந்து மாட்டி பார்க்கலாமா? ஒன்றரை செல்ஃபோன் எடுத்து வந்து இதில் மாட்டு. சரி, நான் பாஸ் பண்ணிக்கிறேன், நீ போய் ஒன்றரை செல் சுவிட்ச் ஆன்.
வீடியோ போடு, ஆன் பண்ணு. ஆ பாருங்கள், அது வீடியோ எடுக்குது. இப்போ ரொம்ப கீழே வந்துடுச்சு. ஆ இப்போ கண்ணாடி எதுவுமே தெரியாத மாதிரி வேறக்குள்ளே போயிடுச்சு. அந்த கண்ணாடியில் கீழேயா மேலே எங்கேயோ தெரிகிற மாதிரி இருக்குதா? ஆ இது வந்து இந்த இந்த இடம் இது இல்லையே, கண்ணாடி கை வைக்கிற அப்போ கண்ணாடி ஃபுல்லாக தான் தெரியுது. ஆ இது இந்த கீழே பேனட்டும் தெரியல, மேலே இதுவும் தெரியல.
கண்ணாடி இருக்கிற மாதிரியே தெரில, ஜஸ்ட் இந்த வியூ மாதிரி தான் தெரியுது.
ம் அப்போ மேலே வந்து அந்த தகர செட்டு தான் தெரியுது அது.
ம்
ஆ right okay.
இங்கே தான் தெரியுது.
ம் ரைட் ஓகே.
ம்
ம் எப்படி இப்போ வந்து இரு ஒரு நிமிஷம். இதில் வந்துட்டு இது சேக் பண்ண முடியுமான்னு பாரு. அப்போல நீ அந்த இது இது பண்ணி காமிச்சிடலாம், மேலே கீழேயுமே.
இப்படி தான் போட்டுக்க முடியும். இப்படி சுற்றிக்க தான் முடியும்.
ம் இந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பிக்கலாம்.
ஷேக்கிங் பண்ணால்
இது சுவிட்ச் ஆஃப் ஆகிற மாதிரி இருக்குது. நீ அதை இது பண்ணிக்க.
அவ்வளோதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் வேணால் சேக் சேக் பண்ணிக்கலாம். மேலே பட்டணம் தாத அளவுக்கு.
ம்
ஆ மேலே அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, இது அவ்வளோதானா? மேலே வந்து இது அந்தளவு இன்னும் தெக்க வடக்கு நகர்த்தி கிழக்கு மேற்கு நகர்த்திக்கலாமா?
வந்து
இது லூஸ் ஆகுது, இது லூஸ் ஆகுதுன்னா வண்டி ஆட ஆட விழுந்துருமே என்னமோ.
மந்த மொத்தமாக தான் வரும்.
ஆ ஆ கண்ணாடியோடு சேர்த்து ஆடுது, அப்போ உழுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம் இங்கே பாருங்க.
ம் இதை டைட் வைக்கலாம்ல?
ம் டைட் வச்சாச்சு.
ஆ சரி ரைட் விட்டுரு.
அடுத்து இதை அழுத்துனீங்கன்னா கீழே இறக்கிக்கலாம்.
ஆ ஆ ரைட்.
அதே மேலே இருக்கணும், மேலே இறக்கிக்கலாம்.
ஆ ஓகே. இப்போ இப்போ ஃபுல் வியூ அந்த இதே தெரியும். ஆ right okay.
இந்த வைப்பர் தெரியுது பாருங்க.
ஆ வைபர் தெரியாத அளவுக்கு கொண்டப்போ கொஞ்சம் இப்படி.
அப்போ கொஞ்சம் அதை இப்படி இறக்கி விட்டிங்கன்னா வைப்பர் தெரியாது.
ஆ ரைட் ஓகே, அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாமே வீடியோ எடுக்கிறதுக்கு உண்டான உபகரணங்கள் எல்லாம் வாங்கியாச்சு. சரி, இதோடு இந்த நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி நன்றி நன்றி.